Welcome to Krishna Academy. இன்னைக்கு கிளாஸ்ல நாம தமிழ் ஒளி, வேலு நாச்சியார், அப்புறம் கி வா ஜெகந்நாதர் இவங்க மூணு பேரையும் பத்தி படிக்க போறோம். ஓகேவா? சோ இதுல நம்ம கிரீன் கலர்ல ஹைலைட் பண்ணது எல்லாமே ஆல்ரெடி படிச்சு முடிச்சது. ஓகே, நீங்க இன்னும் படிக்காம இருக்கீங்க அப்படின்னா பிளேலிஸ்ட்ல அழகு ஏழுன்னு தனியா ஒரு டாபிக் இருக்கும், அதுக்குள்ள உங்களுக்கு எல்லா வீடியோஸும் கிடைக்கும், படிச்சு முடிச்சிருங்க. ஓகே, இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ ஃபர்ஸ்ட் தமிழ் ஒளியிலிருந்து ஸ்டார்ட் பண்ணுவோம். இவங்க எல்லாரும் நம்ம எங்கெல்லாம் படிக்க போறோம் அப்படின்னா நியூ புக்ல sixth, seventh, ninth and Velu Nachiyar வந்து நம்மளுடைய சோசியல் சயின்ஸ் புக்ல டென்த் ஸ்டாண்டர்ட்ல இருக்காங்க. ஓகேவா? அதுக்கப்புறம் எப்பயும் போல out of book questions and previous year questions start பண்ணுவோமா? ஸோ ஃபர்ஸ்ட் தமிழ் ஒளி. இந்த பாடல் வந்து நம்மளுக்கு நைன்த் ஸ்டாண்டர்ட்ல இயல் இரண்டுல இருக்கு. ஓகேவா? அதாவது ஒரு பட்டு போன மரத்தை பார்த்து என்ன பண்ணிருப்பாரு அப்படின்னா தமிழ் ஒளி ரொம்ப வருத்தப்பட்டு ஒரு கவிதை எழுதியிருப்பாரு. ஓகேவா? ஆஹ் இந்த கவிதையை படிக்கும் போது நம்மளுக்கு என்ன தோணும் அப்படின்னா நம்மளும் வந்து நிறைய மரங்கள்லாம் வளர்க்கணும் அப்படின்னு வந்து ஒரு எண்ணம் கண்டிப்பா வராம இருக்காது. ஓகே, சோ பாருங்க, மொட்டை கிளையோடு நின்று தினம் பெருமூச்சு விடும் மரமே. மொட்டை கிளை அப்படின்னா என்ன ஆயிடுச்சு, இந்த மரத்துல இருக்க எல்லா இலையுமே கொட்டி போயிடுச்சு. இந்த மரம் வந்து இப்ப காஞ்சு போய் பட்டை மரமா நின்னுட்டு இருக்கு. ஓகேவா? சோ அந்த மரத்தை பார்த்து நம்மளுடைய கவிஞர் பேசுறாரு. என்ன சொல்றாரு? மொட்டை கிளையோட இப்படி நிக்கிறியே, நின்னுட்டு தினம் பெருமூச்சு விடுறியே அப்படின்னு சொல்றாரு. வெட்டப்படும் ஒரு நாள் வரும் என்று விசனம் அடைந்தனையோ. வெட்டப்படும் ஒரு நாள் அப்படின்னா நீ நல்லா இருக்கும் போது உன்னை ஒரு நாள் வெட்டிடுவாங்கன்னு தெரிஞ்சு நீ கவலைப்பட்டாயா அப்படின்னு கேக்குறாரு. குந்த நிழல் தர கந்த மலர் தர கூரை விரித்த இலை. ஓகேவா? குந்த நிழல் தர அப்படின்னா அந்த மரம் வந்து நல்லா இருந்தப்ப நிறைய இலைகள் வச்சிருக்கும், நிறைய கிளைகள் வச்சிருக்கும் இல்லையா? அப்ப கண்டிப்பா நிறைய நிழலும் வரும். அந்த நிழல்ல என்ன பண்ணிருப்பாங்க, நிறைய பேர் உட்கார்ந்திருந்து நல்லா வந்து இலைப்பாரி இருப்பாங்க. கரெக்டா? கந்த மலர் தர அப்படின்னா கந்தனா வாசனை மிகுந்த மலர்கள்லாம் தந்து என்ன பண்ணியிருந்த, கூரை மாதிரி வந்து இலைய விரிச்சு வச்சிருந்த. வெந்து கருகிட இந்த நிறம் வர வெம்பி குமைந்தனையோ. சோ அதுக்கடுத்து நீ என்ன ஆயிட்ட, வெந்து போய் கருகி போயிட்ட, உன்னோட கலரே மாறி போச்சு. கரெக்டா? மரத்துல வந்து நிறைய இலைகள் இருந்துச்சுன்னா நல்லா பச்சை பசேன்னு இருக்குமா? பட் இப்ப பாருங்க காஞ்சு போய் எல்லாமே வெறும் பிரவுன் கலர்ல மாறிடுச்சா? அதுதான் சொல்லியிருக்காரு, இந்த நிறம் வர வெம்பி குமைந்தனையோ அப்படின்னு கேட்டிருக்காரு. கட்டை எனும் பெயருற்று கொடுந்துயர் பட்டு கருகினையே. சோ மரம்னு இப்ப அதை யாரும் சொல்ல மாட்டாங்க, அது என்ன சொல்றாங்க, கட்டைன்னு சொல்றாங்க. ஏன்னா அதுல இலை இல்ல, எதுவுமே இல்ல, பட்டு போயிருச்சா. அப்ப கட்டைன்னு உனக்கு ஒரு பேரு வந்துருச்சு. இப்படி ஒரு கொடும் துயர பெற்று நீ கருகி போயிட்டியே அப்படின்னு சொல்றாரு. பட்டையனும் உடையிற்று கிழிந்தெழில் முற்றும் இழந்தனையே. ஓகேவா? சோ உனைய வெறும் பட்டைன்னு சொல்லிட்டாங்க. பட்டை எனும் உடை அப்படின்னா அதோட உடை ஃபுல்லா என்னது, வெறும் பட்டை மட்டும்தான் இருக்கு, எங்கேயுமே இலைகள் இல்லை. கிளின் எழில் முற்றும் இழந்தனையே அப்படின்னா உன்னோட எழில் எல்லாத்தையும் இழந்துட்டியே, அதோட உன்னுடைய அழகு எல்லாத்தையுமே இழந்துட்டு இப்படி பட்டு போய் நிக்கிறியே அப்படின்னு சொல்லிட்டு மரத்திட்ட சொல்றாரு. காலம் எனும் புயல் சீறி எதிர்க்க கலங்கும் ஒரு மனிதன் ஓலமிட கரம் நீட்டிய போல் இடர் எய்தி உழன்றனையே.
சோ காலம் எனும் புயல் சீறி எதிர்க்க கலங்கும் ஒரு மனிதன், அதாவது காலத்தால கஷ்டப்படுற ஒரு மனிதன் எடுத்துக்கலாம், அல்லது புயல் இந்த மாதிரி இயற்கை பேரிடர்களால மனிதர்கள் கஷ்டப்படுறோம் பாத்தீங்களா. நாம எப்படி வந்து ஓலம் இடுறோமோ, அதாவது எப்படி வந்து கூச்சல் இடுறோமோ, கூச்சலிட்டு என்ன செய்வோம் நம்ம, நமக்கு ஒரு கஷ்டம் அப்படின்னா கை நீட்டி வந்து என்னை காப்பாத்துங்கன்னு சொல்லுவோம் இல்லையா? அதே மாதிரி இடர் எய்தி உழன்றனையே. இப்போ உன்னோட நிலைமை எப்படி இருக்கு, ஒரு கஷ்டத்துல முழுகிட்டு நம்மளை யாராவது காப்பாத்த மாட்டாங்களா, நீ வந்து கையை வச்சு கேக்குற மாதிரி இருக்கு அப்படிங்கிற. பாடும் பறவைகள் கூடி உனக்கொரு பாடல் புனைந்ததுவும், மூடு பனித்திரையூடு புவிக்கொரு மோகம் கொடுத்ததுவும், ஆடும் கிளைமிசை ஏறி சிறுவர் குதிரை விடுத்ததுவும். அதாவது மரத்துல என்ன கேக்குறாருன்னா, நீ நல்லா இருக்கும் போது உன் மேல நிறைய பறவைகள்லாம் உட்காந்து உனக்குன்னு ஒரு பாட்டு பாடுமே, அதுவும் மூடு பனித்திரையூடு புவிக்கொரு மோகம் கொடுத்ததுவும். ஓகேவா? சோ பனியெல்லாம் மூடி இருக்கும் போது புவிக்கு, அதாவது பூமிக்கு வந்து என்ன பண்ணிருக்கு, சந்தோஷம் கொடுத்திருக்கு. ஓகேவா? ஏன்னா பூமிக்கு வந்து நிறைய மரம் இருந்தா நல்லது தானே. அதாவது பூமி வந்து வெப்பமயமாதல இருந்து தடுக்கப்படும். கரெக்டா நம்ம படிச்சிருக்கோம் இல்லையா, குளோபல் வார்மிங். சோ நிறைய மரம் இருந்தா பூமிக்கு வந்து ஒரு சந்தோஷம். சோ அந்த மாதிரி ஒரு சந்தோஷத்தை கொடுத்துட்டு இருந்த பூமிக்கு ஆடும் கிளை மிசையேறி சிறுவர் குதிரை. அதாவது என்னன்னா ஆடுற கிளை மேல, மிசை அப்படின்னா மேல, சரியா? ஆடுற கிளை மேல என்ன செய்வாங்க, குட்டி குழந்தைங்க எல்லாம் ஏறி அங்கிருந்து குதிச்சு விளையாடுவாங்க இல்லையா? இருந்தாலே வந்து குட்டி பசங்க எல்லாம் செய்யற சேட்டை தான் அது, மரத்துல ஏறி விளையாடுவாங்க. சோ அந்த மாதிரி சிறுவர்கள் உன் மேல ஏறி குதிரை விடுத்து விளையாண்டுட்டு இருந்தாங்களே, ஏடு தருங்கதையாக முடிந்தன. சோ இது எல்லாமே என்ன ஆயிடுச்சு, வெறும் புக்ல தான் படிச்சு தெரிஞ்சுக்கணும் போல. அதாவது அந்த காலத்துல மரம் நல்லா இருந்தப்ப இந்த மாதிரி எல்லாரும் விளையாடுவாங்க, எல்லாரும் மரத்துக்குள்ள உட்காருவாங்க, பறவைகள் வந்து மரத்துல நிற்கும். இந்த மாதிரி விஷயங்கள் நம்ம வெறும் புக்ல தான் படிச்சு தெரிஞ்சுக்கணும் போல. ஏன்னா இப்ப என்ன ஆயிடுச்சு, மரம் எல்லாம் கருகி போயிடுச்சு, அந்த மாதிரி எழுதியிருக்காரு. ஓகேவா? ஏடு தருங்கதையாக முடிந்தன அப்படின்னா இதெல்லாம் வெறும் புக்ல படிச்சு தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயமா மாறிடுச்சே. இன்று வெறும் கனவே, இன்னைக்கு எதுவுமே இல்லையே, இன்னைக்கு எந்த இடத்துலயுமே மரங்களை அதிகமா பார்க்க முடியலையேன்னு ஒரு கவலையோட என்ன செஞ்சிருக்காரு அப்படின்னா நம்ம கவிஞர் தமிழொலி பட்ட மரத்தை பத்தி ஒரு கவிதை எழுதியிருக்காரு. ஓகேவா? இப்ப அவரை பத்தின கொஸ்டின்ஸ் பாத்திரலாம். கவிஞர் தமிழ் ஒளி வாழ்ந்த காலம் எது அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்து வரை. கவிஞர் தமிழொலி பிறந்த ஊர் எது? புதுச்சேரி. கவிஞர் தமிழொலி யாரது வழித்தோன்றல்? பாரதியார். கவிஞர் தமிழொலியின் ஆசிரியர் யார்? பாரதிதாசன். இவர் வந்து பாரதியாரோட வழித்தோன்றல், ஆனா இவருடைய ஆசிரியர் யாருன்னா பாரதிதாசன். ஓகேவா? தமிழ் ஒளியின் படைப்புகள் யாவை? நிலை பெற்ற சிலை, வீராயி, கவிஞனின் காதல், மேதினமே வருக, கண்ணப்பன் கிளிகள், குருவிப்பட்டி, தமிழர் சமுதாயம், மாதவி காவியம். இன்னும் நிறைய இருக்கு, அவுட் ஆஃப் புக் கொஸ்டின்ஸ்ல பார்ப்போம். ஓகேவா?
இப்பாடல் இடம்பெற்றுள்ள நூல் எது? தமிழ் ஒளியின் கவிதைகள். ஓகே, இப்பாடலில் உள்ள கருத்து என்ன? பட்டுப்போன மரம் ஒன்று கவிஞர் ஒருவரின் உள்ளத்தில் ஏற்படுத்திய குமுறலை வெளிப்படுத்தும் இக்கவிதை மரங்களை வளர்த்து பேணி காத்திட வேண்டும் என்ற உணர்வை நமக்கு ஏற்படுத்துகிறது. ஓகேவா? சோ இந்த பாட்டுல இருந்து நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய கருத்து இதுதான். சொல்லும் பொருளும் பார்ப்போம். குந்த உட்கார, கந்தம் மனம், மிசை மேல், விசனம் கவலை. இலக்கண குறிப்பு பாருங்க. வெந்து வெம்பி எய்தி வினையெச்சங்கள், மூடு பனி வினைத்தொகை, ஆடும் கிளை பெயரெச்ச தொடர். ஓகேவா? இப்ப நம்ம தமிழ் ஒலியோட அவுட் ஆஃப் புக் கொஸ்டின்ஸ் பார்த்துடலாம். கவிஞர் தமிழ் ஒலியின் இயற்பெயர் என்ன? விசயரங்கம். கவிஞர் தமிழ் ஒளி பிறந்த வருடம் எது? இருபத்தி ஒன்னு செப்டம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலு. கவிஞர் தமிழ் ஒளி மறைந்த ஆண்டு எது? இருபத்தி ஒன்பது மார்ச் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்து. கவிஞர் தமிழ் ஒளி பிறந்த ஊர் எது? ஆடூர் அகரம், தற்போதைய கடலூர் மாவட்டம். ஓகே. கவிஞர் தமிழ் ஒளியின் பெற்றோர்கள் யாவர்? சின்னையா, செங்கேனி அம்மாள். கவிஞர் தமிழ் ஒளியின் செல்ல பெயர் என்ன? பட்டுராசு. ஓகே, அடுத்து பாருங்க. கோழிக்கு முன் எழுந்து கொத்தடிமை போல் உழைத்து பாடுபட்ட ஏழை முகம் பார்த்து பதைபதைத்து கண்ணீர் துடைக்க வந்த காலமே நீ வருக என்று தொழிலாளர்களின் உரிமையை போற்றும் மேனாளை வரவேற்று கவிதை எழுதியவர் யார்? கவிஞர் தமிழ் ஒளி. மக்கள் வாழ்வு உயர இலக்கியங்கள் பயன்பட வேண்டும் என்ற கொள்கையை கொண்டவர் யார்? கவிஞர் தமிழ் ஒளி. ஓகே, கவிஞர் தமிழ் ஒளி எழுதிய பாடல்கள் எந்தெந்த திரைப்படங்களில் இடம்பெற்றுள்ளன? உலகம், அலாவுதீனும் அற்புத விளக்கும். சக்தி நாடக சபாவிற்கு கவிஞர் தமிழ் ஒளி எழுதிய நாடகம் எது? சிற்பியின் காதல். சிற்பியின் காதல் என்னும் நாடகம் எப்பெயரில் திரைப்படமாக்கப்பட்டது? வணங்காமுடி. கவிஞர் தமிழ் ஒளியின் படைப்புகள் யாவை? ஓகே, கவிஞனின் காதல், நிலை பெற்ற சிலை, வீராயி, மேதின ரோசா, விதியோ வீணையோ, கண்ணப்பன் கிளிகள், புத்தர் பிறந்தார், கோசல குமாரி, மாதவி காவியம், சிலப்பதிகாரம் காவியமா நாடகமா, திருக்குறளும் கடவுளும், தமிழர் சமுதாயம். ஓகே, கொஸ்டின் பதிமூணு. கவிஞர் தமிழ் ஒளி நடத்திய இதழ் எது? சனயுகம். கவிஞர் தமிழ் ஒளி எந்தெந்த இதழ்களில் பணியாற்றினார்? புதுமை இலக்கியம், சாட்டை, முன்னணி. ஓகே, பட் சனயுகம்ங்கிறது அவர் நடத்தின இதழ்.
தமிழ் ஒளியின் கவிதைகளையும் காவியங்களையும் தொகுத்து வெளியிட்டவர் யார்? சே து சஞ்சீவி. ஓகேவா? சோ இதோட நம்ம தமிழ் ஒளி ஃபுல்லா பார்த்தாச்சு. ஓகே, தமிழ் ஒளியை பத்தி வந்து ப்ரீவியஸ் இயர்ல பெருசா கேட்கல. ஏன்னா வந்து இப்ப நம்மளுக்கு வந்து நியூ சிலபஸ்ல தான் தமிழ் ஒளி மற்றும் கி வா ஜெகநாதரை டைரக்டா ஆட் பண்ணிருக்காங்க. ஓகேவா? சோ இதுக்கப்புறம் கண்டிப்பா கேள்வி வரும், நல்லா படிச்சிருங்க. இப்ப நம்ம ஜெகநாதரை பத்தி பார்க்கலாம். இவரை பத்தி வந்து நியூ புக் செவன்த் ஸ்டாண்டர்ட்ல டேர்ம் த்ரீ இயல் ஒன்ல ஒரு பாடல் இருக்கு. ஓகேவா? பட் இது வந்து நாட்டுப்புற இலக்கிய பாடல் தான். நாட்டுப்புற இலக்கியம் அப்படின்னா சும்மா வேலை செய்யும் போது களைப்பு தெரியாம இருக்கணுங்கிறதுக்காக பாடுவாங்க இல்லையா, அந்த மாதிரி ஒரு பாடல் தான். இந்த பாடலை வந்து இவர் எழுதல. இவர் என்ன பண்ணிருக்காரு அப்படின்னா இந்த மாதிரி நாட்டுப்புற பாடல்கள் எல்லாத்தையும் மொத்தமா தொகுத்து ஒரு நூலா வெளியிட்டு இருக்காரு. சரியா? சோ அதனால இவர் வரும்போது நம்ம இந்த பாடல்களை பத்தியும் பாத்துருவோம். ஓகே, சோ பாடல் ரொம்ப சிம்பிள் தான். ஓடையெல்லாம் தாண்டி போய் ஏலேலங்கடி ஏலேலோ, ஒன்னரை குழி நிலமும் பார்த்து ஏலேலங்கடி ஏலேலோ. ஓகேவா? சோ என்ன செய்யறாங்க அப்படின்னா விவசாயம் பண்றாங்க. விவசாயம் பண்ணதுக்கு அப்புறம் அந்த நெற்கதிர்கள் எல்லாத்தையும் போர் அடிச்சு எடுத்து குவிச்சு வைக்கிறாங்க. ஓகேவா? அதுதான் கொடுத்துருக்காங்க. ஓடையெல்லாம் தாண்டி போய் அப்படின்னா ஊர் மக்கள் என்ன செய்யறாங்களாம், ஓடையெல்லாம் தாண்டி போய் ஒரு ஒன்றரை குழி நிலத்தை பார்த்து என்ன செய்யறாங்க, சீலையெல்லாம் வரிஞ்சு கட்டி ஏலேலங்கடி ஏலேலோ, சேத்துக்குள்ளே இறங்குறாங்க ஏலேலங்கடி ஏலேலோ. ஓகேவா? சோ பெண்கள் எல்லாம் என்ன செய்யறாங்க, நல்லா சேலையை தூக்கி கட்டிட்டு உள்ள வந்து இறங்குறாங்க. எதுக்கு? விவசாயம் பண்றதுக்காக. நாத்தெல்லாம் பிடுங்கையிலே ஏலேலங்கடி ஏலேலோ, நண்டும் சேர்த்து பிடிக்கிறாங்க ஏலேலங்கடி ஏலேலோ. சோ நாத்தெல்லாம் புடுங்குறாங்க. பிடுங்கும் போது என்ன ஆகுது, அந்த வயல்வெளிக்குனே இருக்கிற சில நண்டுகள் இருக்கும் இல்லையா, அதெல்லாம் அங்க சுத்திக்கிட்டு இருக்கு, அதையும் சேர்த்து பிடிச்சிடுறாங்க. ஒரு சாணுக்கு ஒரு நாற்று தான் ஏலேலங்கடி ஏலேலோ, ஓடியோடி நட்டோமையா ஏலேலங்கடி ஏலேலோ. சோ என்ன செய்யறாங்கன்னா ஒரு ஒரு சான் கேப்ல, ஜான்னா நம்ம தெரியும் இல்லையா, நம்ம கை வச்சு அளப்போம் இல்லையா, அந்த மாதிரி ஒரு ஒரு சான் கேப்ல என்ன பண்றாங்கன்னா நாற்றை வந்து நட்டு வைக்கிறாங்களாம். சரியா? ஓடி ஓடி நட்டோமையான்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து மடமடன்னு மடைவெளியே ஏலேலங்கடி ஏலேலோ, மண் குளிர தண்ணீர் பாய ஏலேலங்கடி ஏலேலோ. சோ நட்டு வச்சதுக்கு அப்புறம் என்ன செய்யணும், தண்ணீர் பாய்ச்சணும் இல்லையா. மட அப்படின்னா தண்ணீர் வர்ற வழி. சரியா? சோ அது வழி என்ன செய்யறாங்க, அந்த நிலத்துக்கு தேவையான தண்ணீரை பாய்ச்சுறாங்க. சாலு சாலா தாளு விட்டு ஏலேலங்கடி ஏலேலோ, நாலு நாளா வளருதம்மா ஏலேலங்கடி ஏலேலோ. ஓகேவா? இங்க தாள் அப்படின்னா எதை குறிக்குது அப்படின்னா நெல் பயிர்களை தான் குறிக்குது. சரியா? சோ இந்த நெற்பயிர்கள் எல்லாமே நல்லா வளர்ந்துருச்சு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மணி போல பால் பிடித்து ஏலேலங்கடி ஏலேலோ, மனதையெல்லாம் மயக்குதம்மா ஏலேலங்கடி ஏலேலோ. சோ இந்த நெற்பயிர் என்ன ஆயிடுச்சு, நல்லா வளர்ந்து முற்றி போய் பால் பிடிச்சிருச்சு. அதாவது அது நல்லா முற்றிருச்சு, அறுவடைக்கு ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். ஓகேவா? அறுப்பறுக்க ஆளுக்கெல்லாம் ஏலேலங்கடி ஏலேலோ, ஆளு பணம் கொடுத்து வாரான் ஏலேலங்கடி ஏலேலோ. ஓகேவா? சோ அறுப்பறுக்க ஆளுக்கெல்லாம் அப்படின்னா அதெல்லாம் அறுவடை பண்ணிருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கெல்லாம் வந்து காசு கொடுத்துட்டாங்க அப்படிங்கிறாங்க. சும்மாடும் தேர்ந்தெடுத்து ஏலேலங்கடி ஏலேலோ, சுறுசுறுப்பாய் கொண்டு போனார் ஏலேலங்கடி ஏலேலோ.
ஆஹ் சும்மாடு அப்படின்னா என்னன்னா, நம்ம தலையில ஏதாவது வைக்க போறோம் அப்படின்னா அந்த வெயிட்டை பேலன்ஸ் பண்றதுக்காகவும் ரொம்ப வலிக்காம இருக்கிறதுக்காகவும் ஏதாவது துணியை சுத்தி வைப்போம் தெரியுமா? ஆஹ் நீங்க பாத்தீங்கன்னா நம்மளுடைய அம்மாக்கள் எல்லாம் முன்னாடி குடம் தூக்குவாங்கல்ல, அப்ப தலையில தூக்குனாங்க அப்படின்னா அந்த துண்டை சுத்தி தலை மேல வச்சுட்டு தான் தூக்குவாங்க. ஓகேவா? பேலன்ஸ் இருக்கணும், வலிக்காம இருக்கணுங்கிறதுக்காக. அந்த மாதிரி ஒரு சும்மாடு வச்சு என்ன செய்யறாங்கன்னா அந்த விளைஞ்ச நெற்பயிர் எல்லாத்தையும் தலையில வச்சு கொண்டு போறாங்க. சரியா? கொண்டு போய் கிழக்கத்தி மாடெல்லாம் ஏழேலங்கடி ஏழேலோ, கீழே பார்த்து மிதிக்குதையா ஏழேலங்கடி ஏழேலோ. சோ முடிஞ்சவரை என்ன செய்வாங்கன்னா கையாலேயே வந்து அந்த கதிர்கள் எல்லாம் தரையில அடிச்சு அந்த நெல் மணியெல்லாம் தனியா பிரிக்க ட்ரை பண்ணுவாங்க. ஆஹ் பட் நிறைய இருக்கிற பட்சத்துல என்ன பண்ணுவாங்கன்னா மாடை வந்து அது மேல நடக்க விட்டு அந்த நெல்மணியெல்லாம் தனியா பிரிச்சு கொண்டு போய் கொட்டுவாங்க. சரியா? சோ அதுக்கு என்ன பண்றாங்களாம், கிழக்கத்தி மாடை வந்து அது மேல நடக்க விட்டு அந்த நெல்மணியெல்லாம் பிரிச்சு எடுக்கிறாங்களாம். சரியா? கால்படவும் கதிரு பூரா ஏழேலங்கடி ஏழேலோ, கலழுதையா மணிமணியா ஏழேலங்கடி ஏழேலோ. கால்படவும்னா என்னது, அந்த மாடு காலை வச்சு மிதிக்கிறதுல மிதிக்க மிதிக்க என்ன ஆயிருதான், அந்த குட்டி குட்டி மணியெல்லாம் தனியா கலண்டு போயிருதான். ஓகேவா? சோ இதுதான் வந்து அந்த காலத்துல எப்படி வந்து நெற்பயிரை வளர்த்து எப்படி வந்து போர் அடிச்சாங்க. இந்த மாடு மிதிக்குதுன்னு சொல்றோம்ல, இதைத்தான் போர் அடிக்கிறதுன்னு சொல்றாங்க. சரியா? எப்படி போர் அடிச்சு வந்து நெற்மணிகளை சேகரிச்சு வச்சாங்கன்னு சொல்லிட்டு கொடுத்திருக்காங்க. இதனுடைய தொகுப்பாசிரியர் தான் கி வா ஜெகநாதன். ஓகேவா? இந்த பாடல் அவர் பாடல, இது வந்து யாருனாலும் பாடுவாங்க. ஓகே, இந்த மாதிரி நாட்டுப்புற பாடல்கள் எல்லாத்தையும் மொத்தமா தொகுத்து தான் அவர் என்ன பண்ணிருக்காரு, ஒரு நூலா வெளியிட்டிருக்காரு. ஓகே, கொஸ்டின்ஸ் பார்ப்போம். நாட்டுப்புற பாடல்கள் எதற்காக பாடப்பட்டது அப்படின்னா, நாட்டுப்புறங்களில் உழைக்கும் மக்கள் தங்கள் களைப்பு தெரியாமல் இருப்பதற்காக. ஓகேவா? இப்ப நம்ம என்ன செய்வோம், வீட்டுல வேலை பார்க்கும் போது போர் அடிச்சா என்ன செய்வோம், டிவியை போட்டு நல்லா பாட்டு வச்சுட்டு, இல்ல நமக்கு பிடிச்ச பாடல் எல்லாமே ஹெட்போன்ல போட்டு மாட்டிட்டு என்ன செய்வோம், வீடு கூட்டுறது, பாத்திரம் கழுவுறதுன்னு எல்லா வேலையும் நம்ம பார்ப்போம். நமக்கு வந்து டைம்லெஸ் தெரியக்கூடாதுன்னு பண்ணுவோம் இல்லையா, அதே தான் அந்த காலத்துலயும் பண்ணிருக்காங்க. சரியா? அப்ப போன் கிடையாது, எதுவும் கிடையாதுங்கிறதுனால அவங்களே பாட்டு படிக்கிடுவாங்க. நாட்டுப்புற இலக்கியத்தின் வேறு பெயர் என்ன? வாய்மொழி இலக்கியம். இப்பாடல் இடம்பெற்றுள்ள நூல் எது? மலையருவி. மலையருவி என்னும் நூலில் நாட்டுப்புற பாடல்களை தொகுத்தவர் யார்? கி வா ஜெகநாதன். போரடித்தல் என்றால் என்ன? அறுவடை செய்த நெற்கதிர்களை களத்தில் அடித்து நெல்லை பிரிப்பர். நெல் தாளில் எஞ்சியிருக்கும் நெல்மணிகளை பிரிப்பதற்காக மாடுகளை கொண்டு மிதிக்க செய்வர். இதற்கு போரடித்தல் என்று பெயர். ஓகேவா? இப்பாடலின் பொருள் என்ன? உழவு செய்யும் மக்கள் ஓடையை கடந்து சென்று ஒன்றை குழி நிலத்தை தேர்ந்தெடுத்தனர். பெண்கள் புடவையை இறுக கட்டி நடவு செய்ய வயலில் இறங்கினர். நாற்று பறிக்கும் போது ஆண்களும் பெண்களும் வயல் வரப்பில் உள்ள நண்டுகளையும் பிடித்தனர். ஒரு சாணுக்கு ஒரு நாற்று வீதம் சுறுசுறுப்பாக நட்டனர். நடவு நட்ட வயலின் மண் குளிருமாறு மடை வழியே நீர் பாய்ச்சினர். நட்ட நெற்பயிர்கள் வரிசையாக வளர்ந்து செழித்தன. பால் பிடித்து முற்றிய நெல்மணிகள் மனம் மயங்குமாறு விளைந்தன. அறுவடை செய்யும் ஆட்களுக்கு பணம் கொடுத்தனர். அறுவடை செய்த நெல் தாள்களை கட்டுகளாக கட்டி தலைக்கு சும்மாடு வைத்து தூக்கி சென்று களத்தில் சேர்த்தனர். கதிரடித்த நெல் தாள்களை கிழக்கத்தி மாடுகளை கொண்டு மிதிக்க செய்தனர். மாடுகள் மிதித்த நெற்கதிர்களில் இருந்து நெல்மணிகள் மணிமணியாய் உதிர்ந்தன.
ஓகேவா? இமேஜின் பண்ணீங்க அப்படின்னா ரொம்ப நல்லா இருக்கும். இப்ப சொல்லும் பொருளும் பார்ப்போம். குழி நில அளவை பெயர், சீலை புடவை, சாண் நீட்டல் அளவை பெயர், மணி முற்றிய நெல், கழறுதல் உதிர்தல், சும்மாடு பாரம் சுமப்பவர்கள் தலையில் வைத்துக் கொள்ளும் துணிச்சுருள், மடை வயலுக்கு நீர் வரும் வழி. இப்ப நம்ம அவுட் ஆஃப் புக் கொஸ்டின்ஸ் பார்க்கலாம். கி வா ஜெகநாதனின் முழு பெயர் என்ன? கிருஷ்ணராயபுரம் வாசுதேவ ஜெகநாதன். கி வா ஜெகநாதன் பிறந்த ஆண்டு எது? ஏப்ரல் பதினொன்னு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறு. கி வா ஜெகநாதன் மறைந்த ஆண்டு நவம்பர் நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு. கி வா ஜெகநாதனின் ஆசிரியர் யார்? உவேசா. ஓகேவா, நம்ம தமிழ் தாத்தா. கி வா ஜெகநாதன் ஆசிரியராக பணியாற்றிய இதழ் எது? கலைமகள். ஸோ எல்லாருமே ஏதாவது ஒரு இதழுக்கு ஆசிரியரா இருக்காங்க, இல்ல இதழ்களை நடத்திருக்காங்க. அதெல்லாம் நம்ம தனியா எடுத்து நல்லா படிச்சு வச்சிருக்கணும். ஓகேவா, கலைமகள். கி வா ஜெகநாதன் எந்த படைப்பிற்காக சாகித்ய அகாடமி விருது பெற்றார்? வீரர் உலகம் என்னும் இலக்கிய விமர்சன படைப்பிற்காக. ஓகே, கி வா ஜெகநாதன் வீர உலகம் என்னும் படைப்பிற்கு எந்த ஆண்டு சாகித்ய அகாடமி விருது பெற்றார்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு. கி வா ஜெகநாதனின் மனைவி பெயர் என்ன? அலமேலு. கி வா ஜெகநாதன் பெற்றுள்ள பட்டங்கள் யாவை? வித்வான் பட்டம், வாகீச கலாநிதி பட்டம், அண்ணாமலை செட்டியார் நினைவு பரிசு. கி வா ஜெகநாதன் எழுதியுள்ள நூல்கள் யாவை? சோ இந்த மனுஷன் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா ஒரு நூத்தி முப்பது நூத்தி ஐம்பது நூல்கள் எழுதியிருக்காரு. ஓகேவா, மொத்தமா நம்ம இங்க பார்க்க முடியாது. சோ நான் குறிப்பிட்ட ஒரு இருபது இருபத்தஞ்சு நூல்கள் மட்டும் எடுத்துட்டு வந்திருக்கேன். நீங்க pdf வாங்குவீங்க இல்லையா, அப்ப நான் ஃபுல் நூல்களும் உங்களுக்கு கொடுத்துட்றேன். ஓகே, பாருங்க. அதிசய பெண், அபிராமி அந்தாதி, அழியா அழகு, அன்பு மாலை, ஆத்ம ஜோதி, உதயம், உள்ளம் குளிர்ந்தது, எல்லாம் தமிழ், ஒன்றே ஒன்று, கவி பாடலாம், கற்பகமலர், குமணவள்ளல், குமரியின் மூக்குத்தி, கோயில்மணி, சரணம் சரணம், சகலகலாவல்லி, தனி வீடு, தேன் பாகு, புகழ் மாலை, பேசாத நாள், வாழும் தமிழ், விளையும் பயிர், வீரர் உலகம். ஓகே, இந்த வீரர் உலகத்துக்கு தான் அவருக்கு வந்து சாகித்ய அகாடமி விருது கொடுத்திருக்காங்க. ஓகே, இப்ப நம்ம ரெண்டு பேரும் முடிச்சாச்சா? லாஸ்டா வேலு நாச்சியார். உங்க எல்லாரும் கண்டிப்பா வேலு நாச்சியாரை பத்தி நல்லாவே தெரியும். நம்ம அடிக்கடி படிச்சு கரைச்சு குடிச்ச டாபிக் தான் அவங்க. ஓகேவா, ஸோ டக்குன்னு கொஸ்டின்ஸ் பாத்திரலாம். New book sixth standard term three இயல் ஒன்லையும் கொடுத்துருப்பாங்க, சோசியல் புக்லையும் இருக்கு. சரியா, ரெண்டும் சேர்த்தாங்க நான் கொடுத்துருக்கேன். வேலு நாச்சியார் வாழ்ந்த காலம் எது? ஆயிரத்தி எழுநூத்தி முப்பது முதல் ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூத்தி ஆறு. வேலு நாச்சியாரின் தந்தை யார்? ராமநாதபுரம் அரசர் செல்லமுத்து சேதுபதி. வேலு நாச்சியார் எந்தெந்த மொழிகளில் புலமை பெற்றிருந்தார்? ஆங்கிலம், பிரெஞ்சு, உருது மொழி. வேலு நாச்சியாருக்கு எந்த வயதில் திருமணம் நடந்தது? பதினாறு வயதில். வேலு நாச்சியாரின் கணவன் யார்? சிவகங்கை மன்னர் முத்துவடுகநாதர்.
வேலு நாச்சியாரின் மகள் பெயர் என்ன? வெள்ளச்சி நாச்சியார். யாருடைய தலைமையிலான ஆங்கிலேய படை காளையார் கோயிலை தாக்கியது? ஆற்காடு நவாப் மற்றும் கர்னல் பான்ஜோர். இவங்க என்ன பண்ணிடுவாங்கன்னா சும்மா இல்லாம காளையார் கோயில வச்சு சண்டை போட்டு வேலு நாச்சியாருடைய கணவரை கொன்றுவாங்க. சரியா? முத்து வடுகநாதர் எங்கு கொல்லப்பட்டார்? காளையார் கோவில் அரண்மனையில் நடந்த போரில். வேலு நாச்சியார் கணவன் இறப்புக்கு பின் யாருடைய பாதுகாப்பில் எட்டு ஆண்டுகள் வாழ்ந்தார்? கோபால நாயக்கர் பாதுகாப்பில் விருப்பாட்சியில் வாழ்ந்தார். ஓகேவா? இவங்க என்ன பண்ணிடுவாங்க அப்படின்னா அவங்க குழந்தைய கூட்டிட்டு போயிட்டு, அதாவது திண்டுக்கல் பக்கத்துல இருக்கும் இந்த இடம், அங்க போய் என்ன பண்ணுவாங்கன்னா எட்டு ஆண்டுகள் வந்து தலைமறைவா வாழ்ந்துட்டு இருப்பாங்க. சும்மா இருக்க மாட்டாங்க. அவங்களுக்குன்னு ஒரு சொந்த படையவே திரட்டி என்ன பண்ணிடுவாங்க, திரும்ப வந்து ஆங்கிலேயர்களை போட்டு தள்ளிட்டு அவங்களுடைய அரண்மனையை பிடிச்சு திரும்ப வந்து அரசியா முடிசூடுவாங்க. ஓகேவா? எத்தனை வயசுல தெரியுமா? ஐம்பது வயசுல பண்ணுவாங்க. இப்ப நம்ம ஐம்பது வயசுல யாராவது பார்த்தோம்னா ரொம்ப வயசானவங்க மாதிரி இருப்பாங்க, முட்டி வலிக்கு அது வலிக்கும்பாங்க. ஆனா அவங்க ஐம்பது வயசுல என்ன பண்ணிருக்காங்கன்னா குதிரை ஏறி போய் போர் புரிந்து திரும்ப வந்து அரசியா முடிசூடி இருப்பாங்க. சரியா? பெரிய விஷயம். கொஸ்டின் பத்து, வேலு நாச்சியார் யாருடைய துணையுடன் ஆங்கிலேயரை எதிர்க்க படையை திரட்டினார்? ஹைதர் அலி. இவர் ரொம்ப முக்கியமான ஆளு. ஏன்னா இவர் தான் என்ன பண்ணுவார்னா வேலு நாச்சியாருக்கு ஐயாயிரம் காலாட்படை மற்றும் ஐயாயிரம் குதிரைப்படை வீரர்களை அனுப்புவார். ஓகேவா? ஹைதர் அலிக்கு வேலு நாச்சியார் எம் மொழியில் கடிதம் எழுதினார் அப்படின்னா உருது மொழி. ஓகே. இந்தியாவில் பிரிட்டிஷ் காலனி ஆதிக்க அதிகாரத்தை எதிர்த்த முதல் பெண் அரசி யார்? வேலு நாச்சியார். தனக்குத்தானே நெருப்பை வைத்துக் கொண்டு ஆங்கிலேயரின் ஆயுத கிடங்கில் இருந்த ஆயுதங்களை அழித்தவர் யார்? குயிலி. குயிலி பற்றி உளவு கூற மறுத்ததால் கொல்லப்பட்ட பெண் யார்? உடையாள். சரியா? உடையாள் அப்படிங்கிறவங்க ஒரு மேய்ச்சல் செய்யற ஒரு பெண்ணு தான். இவங்கள்ட்ட போய் கேட்பாங்க, குயிலி எங்க இருக்காங்க, வேலுநாச்சியார் எங்க இருக்காங்க அப்படின்ட்டு. அவங்க சொல்ல மாட்டாங்க. சோ என்ன பண்ணிடுவாங்க, இவங்களை வந்து கொன்றுவாங்க. அது வந்து தெரிஞ்சுக்கிட்டு வேலுநாச்சியார் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா உடையாளுக்கு வந்து ஒரு நடுகல் நட்டு வைப்பாங்க. ஓகேவா? இதுக்கப்புறம் வர மக்கள் வந்து உடையாளை பத்தி புரிஞ்சுக்கணும் தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக கடைசி வந்து போருக்கு போகும்போது என்ன பண்ணுவாங்கன்னா அவங்களோட தாலியை வந்து கலட்டி அந்த உடையாள் நடுகல் முன்னாடி வச்சு சாமி கும்பிட்டுட்டு போவாங்க. ஓகே. வேலு நாச்சியார் சிவகங்கையை மீட்ட ஆண்டு எது? ஆயிரத்தி எழுநூத்தி எண்பது. ஓகேவா? சோ இவங்க எப்ப பிறந்தாங்க? ஆயிரத்தி எழுநூத்தி முப்பதுன்னு பார்த்தோமா? சோ எந்த வருஷம் சிவகங்கையை மீட்டிருக்காங்க? ஆயிரத்தி எழுநூத்தி எண்பது. அப்ப எந்த வயசுல போர் புரிஞ்சிருக்காங்க? ஐம்பது வயசுல போர் புரிஞ்சிருக்காங்க. ஓகேவா? வேலு நாச்சியார் புலமை பெற்றிருந்த கலைகள் யாவை? சிலம்பம், குதிரை ஏற்றம், வாள்போர், வில் பயிற்சி. வேலு நாச்சியார் படையின் அமைச்சர் பெயர் என்ன? தாண்டவராயர். வேலு நாச்சியார் படையின் தளபதிகள் பெயர் என்ன? பெரிய மருதும் சின்ன மருதும். கவலைப்படாதீர்கள் அரசியாரே, நாம் சிவகங்கையை மீட்கும் நாள் நெருங்கிவிட்டது என்று வேலு நாச்சியாரிடம் கூறியவர் யார்? தாண்டவராயர்.
நம் அரசியாரின் பன்மொழி அறிவு நமக்கு பெரிய நன்மையை தந்திருக்கிறது என்று கூறியவர் யார்? சின்ன மருது. வேலு நாச்சியாரின் ஆண்கள் படைப்பிரிவுக்கு தலைமையேற்றவர் யார்? மருது சகோதரர்கள். வேலு நாச்சியாரின் பெண்கள் படைப்பிரிவுக்கு தலைமையேற்றவர் யார்? குயிலி. இந்த குயிலி சும்மா கிடையாது. இவங்களும் என்ன பண்ணுவாங்க, உள்ள போய் போர் புரியும் போது ஆங்கிலேயர்கள் யார்கிட்டயுமே வந்து வெப்பன்ஸ் இருக்கக்கூடாது, அதாவது ஆயுதங்கள் இல்லாம அவங்க இருக்கணும். அப்பதான் வந்து ஈஸியா அவங்க ஜெயிக்க முடியும் இல்லையா? சோ அந்த ஆயுத கிடங்கு, அதாவது ஆயுதங்கள் மொத்தமா சேர்த்து வச்சிருக்க இடத்த அழிக்கணுங்கிறதுக்காக அவங்களுக்கு அவங்க என்ன பண்ணிடுவாங்கன்னா நெருப்பு வச்சுட்டு உள்ள குதிச்சிருவாங்க. ஓகேவா? அதாவது மனித வெடிகுண்டு மாதிரி. ஓகே, சோ இது ரொம்ப பெரிய விஷயம் இல்லையா? யாருமே வந்து அவ்வளவு ஈஸியா வந்து அவங்க உயிரை கொடுக்கறதுக்கு துணிய மாட்டாங்க. பட் வேலு நாச்சியாருக்காக வந்து குயிலி என்ன பண்ணிருக்காங்க, அவங்களோட உயிரை பணையம் வச்சு, பணையம் கூட கிடையாது, உயிரவே விட்டு வேலு நாச்சியாரை திரும்ப அரசியாக்கியிருக்காங்க. ஓகே, வேலு நாச்சியாரின் படைகள் எந்த நாளில் சிவகங்கையை தாக்கினர்? விஜயதசமிக்கு முதல் நாள். வேலு நாச்சியார் யாருடைய நடுகல்லிற்கு தன் தாலியை காணிக்கையாக செலுத்தினார்? உடையாள். அரசியாரே தீயறிவது தெரிந்ததும் நம் படை உள்ளே நுழையட்டும் என்று கூறி சென்றவர் யார்? குயிலி. சோ தீ எரியும் நினைச்சிட்டு வேலு நாச்சியார் வெளியே வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. வேலு நாச்சியாருக்கு தெரியாது குயிலி வந்து அவங்க உடம்புலயே தீ வச்சுட்டு உள்ள போய் ஆயுத கிடங்கு அழிப்பாங்கன்னு. சரியா? தெரிஞ்சதுக்கு அப்புறம் ரொம்ப கவலைப்படுவாங்களாம். ஓகே, இப்ப நம்ம அவுட் ஆஃப் புக் கொஸ்டின்ஸ் பார்த்துலாம். வேலு நாச்சியாரின் தாய் பெயர் என்ன? முத்தத்தாள் நாச்சியார். வேலு நாச்சியாரின் மணிமண்டபம் எங்கு உள்ளது? சிவகங்கை மாவட்டம் சுரக்குளம் கிராமம். வேலு நாச்சியாரின் தபால் தலை எந்த ஆண்டு வெளியிடப்பட்டது? முப்பத்தி ஒன்னு டிசம்பர் ரெண்டாயிரத்தி எட்டு. ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் வேலு நாச்சியாரை பத்தி மட்டும் தான் ப்ரீவியஸ் இயர்ல கொஸ்டின் இருக்கு. ஓகேவா? தமிழ் ஒளி அண்ட் ஜெகநாதரை பத்தி இப்போதைக்கு இல்லை, ஏன்னா இந்த வருஷம் தான் அவங்க ரெண்டு பேரையுமே வந்து சிலபஸ் குள்ள கொண்டு வந்திருக்காங்க. புக்ல இருக்கு, ஆனா வந்து சிலபஸ் அவங்க இதுவரை டேரக்டா இல்ல, இந்த வருஷம் தான் வந்திருக்காங்க. ஸோ கண்டிப்பா வந்து இனிமேல் கொஸ்டின்ஸ் நிறைய வரும். கொஸ்டின்ஸ் பாருங்க. ஆங்கிலேயரை எதிர்த்து போர் செய்த வேலு நாச்சியார் பிறந்த ஆண்டு எது? கிபி ஆயிரத்தி எழுநூத்தி முப்பது. ஆங்கிலேயரை எதிர்த்து ஆயுதம் ஏந்தி போராடிய முதல் பெண்மணி யார்? வேலு நாச்சியார். பொருத்தமான தொடரை தேர்வு செய்க. வேலு நாச்சியார் என்பவர் யார் அப்படின்னா சொக்கநாத நாயக்கரின் மனைவி கிடையாது. ஆங்கிலேயரை எதிர்த்த முதல் தமிழக பெண். ஓகேவா? தென்னாட்டின் ஜான்சி ராணியும் கிடையாது. தமது பதினாறாம் வயதில் மரணம் அடைந்தவர் யாரு அப்படின்னா தில்லையாடி வள்ளியம்மை, அவங்க கிடையாது. தென்னாட்டின் ஜான்சி ராணி யாரை சொல்றோம்? அஞ்சலை அம்மாளை சொல்லுவாங்க. சோ அவங்களும் கிடையாது. ஓகேவா? ஆங்கிலேயரை எதிர்த்து போராடிய முதல் தமிழக பெண் தான் வேலு நாச்சியார். ஓகேவா? சோ இதோட நம்ம ஆஹ் தமிழ் ஒளி, ஜெகநாதர், வேலு நாச்சியார் மூணு பேரும் படிச்சு முடிச்சாச்சு. இவ்வளவுதான் நம்மளுக்கு வந்து டேட்டா இருக்கு. அவுட் ஆஃப் புக்ல இவ்வளவுதான் இருக்கு. இது போதும் நம்மளுக்கு. ஓகேவா? ஸோ நல்லா படிச்சு முடிச்சிருங்க. இந்த pdf வேணுங்கிறவங்க வாட்ஸ்அப் பண்ணுங்க. அண்ட் இந்த வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். Thank you.